பதினெட்டு சித்தர்களை போற்றி போற்றி. ஓம் குருவே சரணம், குலதெய்வமே துணை. சித்தர்கள் பீடம் சேனல் இப்போ தான் முதல் முறை பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, பணம் வந்து ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடியது. அந்த பணத்தை வந்து தன் வாழ்வில் அந்த பணத்தை எப்படி ஈர்க்கிறது, மிகவும் கடுமையாக உழைக்கிறது, தொழில் பண்ணுறது, இது என்ன தான் பண்ணாலும் ஒரு பக்கம் பணம் வந்தாலும் ஒரு பக்கம் பணம் வந்து செலவாகிட்டே இருக்கிறது. அப்படி வீணாக செலவாகிற பணத்தை எப்படி நம்ம தடுக்கலாம், அதுக்குண்டான பூஜை முறைகள், அதுக்குண்டான தாந்திரிக முறைகள், அதுக்குண்டான மந்திரங்கள் இருக்குது, தெய்வங்களை எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு பண்ணணும், இது எல்லாமே வந்து பணத்தை வந்து முழுமையாக பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சூட்சுமங்களை வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஒரு வீடியோ மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நூறு வீடியோ வரும் தினசரி ஒரு தகவல். அந்த மாதிரி டெய்லியும் ஒரு வீடியோ வரும். டோட்டலாக நூறு வீடியோ இருக்கும், சரிங்களா? நூறு பாயிண்ட்டுமே வந்து உங்களுக்கு எல்லாமே பணம் சம்மந்தப்பட்டதாக வரும். இந்த முறையை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் ஒரு நோட்டு எடுத்து நோட் பண்ணி பாயிண்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை நீங்கள் சும்மா வந்து வீடியோ பார்க்கறதோட விடாதீங்க, அதை நீங்கள் உங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ண பண்ண தான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதோட மாற்றங்களை கொடுக்கும். சும்மா வீடியோ பார்க்குறோம் போகிறோம்னு இருக்கக்கூடாது. அதை நீங்கள் முயற்சி பண்ணால் தான் அது வெற்றியை தரும். இப்போ நான் வந்து நான் இந்த நூறு பாயிண்ட் நான் வச்சுக்கிட்டு நான் நல்லா இருக்கணும்னு இல்லை, மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அந்த எண்ணத்துக்காக இந்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஏன்னா இது எத்தனையோ மக்கள் வந்து அந்த பணத்தை எப்படி ஈர்க்கிறது, அதை எப்படி பணத்தை எப்படி வசியம் பண்ணுறது நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, நம்மளாக அதை போடுவோம், நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, மற்றவங்களுக்கு அதை யூஸ் ஆகட்டும் அப்படின்னால இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லித்தரேன். அதே மாதிரி யூடியூப் மூலிமா சொல்கிறப்ப இன்னும் கிட்டத்தட்ட எத்தனையோ மக்கள், லட்சம் மக்களுக்கெல்லாம் போய் சேரும். அதனால் அப்லோட் பண்ணுறேன். தினசரி ஒரு வீடியோ வரும். கிட்டத்தட்ட நூறு பாயிண்ட் இருக்குது, சரிங்களா? நூறு வழிமுறைகள் இருக்குது. அதில் சில தாந்திரிக முறை வரும், சில மந்திரங்கள் முறை, சில பூஜை முறைகள், முத்திரை வச்சு எப்படி நம்ம பணத்தை ஈர்க்கலாம், சரிங்களா? நான் கற்று அறிந்த அனைத்தையும் உங்களுக்கு பணத்தை வச்சு எப்படி நம்மக்கிட்ட நம்ம ஈர்க்கிறது, சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு தினசரி ஒரு வீடியோ வரும். ஓகே, இன்றைக்கி என்ன முதல் வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பணப்புழக்கம் நம்மளுக்கு அதிகரிக்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு சின்னதாக ஒரு ப்ளவுஸ் பிட்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சைஸில் ஒரு கட்டமாக வந்து ஒரு வெள்ளை துணி, காடா துணி தான் சரி, இல்லை பியூர் வெள்ளை துணி வந்து கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு அஞ்சு எண்ணிக்கை வர மாதிரி ஏலக்காய், அஞ்சு ஏலக்காய், அப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, சரிங்களா? இதை மூணையும் சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி, சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி மூட்டை மாதிரி கட்டுங்க. இதெல்லாம் கட்டிட்டு நீங்கள் பணப்புழக்கம் எங்கே ரெகுலராக வைப்பீங்களோ, பீரோவில் வைக்கிறீங்களா இல்லை அதுக்குன்னு தனியாக வந்து வச்சுருக்கீங்களா, அதில் வந்து வைங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து முதல் பாயிண்ட்டு. நோட் பண்ணி கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சப்போஸ் புரியலைன்னா கமெண்டில் பதிவிடுங்க. நான் உங்களுக்கு வந்து நான் வந்து தெளிவாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். மீண்டும் நாளை நம்ம சந்திப்போம்.